வணக்கம் மக்களே, என்னோடய வீட்டில் கிறிஸ்மஸ் ட்ரீ வச்சதும் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரு சர்ப்ரைஸையும் தான் இப்போ இந்த வீடியோவில் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ எங்கள் வீட்டுக்கு வந்து இதோட 3வது வருஷம் ஆக போகுது. முதல் முதல்ல எங்கள் பாப்பாவோட 9th month birthday செலிப்ரேஷனுக்காக தான் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீயை நாங்கள் வீட்டுக்கு வாங்கியிருந்தோம். அந்த 9 அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுற அந்த டாப்பர் தான் நான் இங்கே உங்களுக்கு காட்டியிருக்கிறது. இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ ஃபஸ்ட் டைம் வச்சப்போ நான் தான் வந்து முழுக்க முழுக்க இதில் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணேன். இது என்ன வாங்கணும், என்ன பண்ணணும், எந்த ஐடியாவும் கிடையாது. பட் தீம் இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டனால ஒவ்வொரு பொருளையும் வந்து ரொம்பவே தேடி தேடி பார்த்து வாங்கியிருந்தோம். அது ரொம்பவே வந்து எக்ஸைட்டடாகவும் எங்களுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் லாஸ்ட் இயர் நாங்கள் ட்ரீ வைக்கும்போது நான் ஒவ்வொன்றா மாட்டும் போது என் பொண்ணு வந்து அதை பிச்சு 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 கீழே போட்டுட்டு இருந்தாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து ஜாலியாக இருந்தது. பட் இந்த வருஷம் நாங்கள் வந்து கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கலாம் அப்படின்னு பேசும்போதே அவங்க வந்து ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டாங்க. ஒரு 2 நாள் முன்னாடியே நாங்கள் வந்து பாப்பா கிட்ட கேட்டுட்டு இருந்தோம், நம்ம கிறிஸ்மஸ் ட்ரீ வைக்கலாமாடா அப்படின்னு. அவள் வந்து ஏ அப்படின்னு மட்டும் ஒரு வார்த்தையை சொன்னாங்க. கிறிஸ்மஸ் ட்ரீயை வந்து நாங்கள் மேலே எல்லாம் பேக் பண்ணி போட்டு வச்சுருந்தோம். அதை நாங்கள் கீழே இறக்கும் போதே அவங்க வந்து அந்த க்ரீன் கலரை பார்த்து பயங்கர எக்ஸைட் ஆகிட்டாங்க. அந்த எக்ஸைட்மெண்ட் வந்து அந்த ட்ரீயை ஃபிக்ஸ் பண்ணி முடித்து அதில் எல்லாத்தையும் தொங்க விட்டு அந்த கடைசி லைட்டு போட்டு முடிக்கிற வரைக்குமே அவங்கக்கிட்ட இருந்தது. ஒவ்வொன்றையும் வந்துட்டு நாங்கள் எதுவுமே அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்காம அவங்களே வந்து அழகாக கொண்டு வந்து மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கே எங்களுக்கு எப்படி உங்களுக்கு இதெல்லாம் தெரிஞ்சது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து பார்த்து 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 பண்ணாங்க. அதாவது எங்கெல்லாம் கேப் இருக்கோ அந்த இடத்துலலாம் அழகாக போய் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்ததுன்னா, நான் வந்து அவளுக்காக அதை வாங்கி இப்போ அவளே அதை வந்து ரெடி பண்ணுறா அப்படிங்கும்போது அந்த ஹாப்பினஸ் வந்து வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. ஓகே, கிறிஸ்மஸ் ட்ரீ ரெடி ஆயாச்சு. அப்போ நான் சொன்ன அந்த சர்ப்ரைஸ் என்ன அப்படின்னு நிறைய பேருக்கு தோணலாம். அது வேறு எதுவும் இல்லை, நம்மளோட கிறிஸ்மஸ் ஆஃபர்ஸுமே வந்துட்டு ஓப்பன் பண்ண போகிறோம். இந்த பாக்ஸஸ் எல்லாமே வந்து கிறிஸ்மஸ்க்காக ஸ்பெஷலாகவே வாங்கியிருக்கோம். அதாவது கிறிஸ்மஸ்க்கு கேக் தானே ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த கேக் வந்து நிறைய காம்போவாக கொடுக்கலாம் இந்த முறை அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதுக்காக தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பாக்ஸஸ் வாங்கியிருக்கோம். அந்த காம்போவில் என்னென்னலாம் இருக்க போகுது, அதை நம்ம எப்படியெல்லாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத தான் அடுத்தடுத்த வீடியோவாக போஸ்ட் பண்ண போகிறேன். ஸோ எல்லாருமே மறக்காமல் நம்மளோட வீடியோஸை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.